maharashtra வில் மறு தேர்தல் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. எப்படி தெரியுமா? இவிஎம் மூலமாக அல்ல, பேலட் பேப்பர் வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் maharashtra வில் நேற்றைய தினம் மறு தேர்தல் நடைபெற்றிருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, maharashtra வில் இருக்கக்கூடிய சோலாப்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பர்கன்வாடின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்னம் சிறிய கிராமம், ஏறத்தாழ ஒரு மூன்றாயிரம் மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இங்கே வந்து இவிஎம் வழியாக ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது அந்த சட்டமன்றத்தினுடைய இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகளில் வாக்குகள் எண்ணும்போது இந்த தொகுதியில் நடந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய குளறுபடி. இங்கே வந்து ஒரு பிஜேபி கேண்டிடேட் வந்து அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கிறார், ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை. இங்கே வந்து இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் தான் வெற்றி பெற வேண்டியது இருக்குது. ஏன்னா எங்களுக்கு அது நல்லா தெரியும், எங்கள் கிராமங்களில் நாங்கள் பெரும்பாலான நபர்கள் வந்து அவருக்கு தான் ஓட்டு போட்டோம். ஆனால் பிஜேபிக்காரர் வந்து இந்த தொகுதியில் வாக்கு எண்ணும் போது அவர் முன்னணியில் இருக்கிறதா வந்திருக்கு. ஏறத்தாழ அவர் ஆயிரத்தி சொச்சம் வாக்குகளும் இந்தியா கூட்டணியை சார்ந்தவர் எண்ணூற்றி சொச்சம் வாக்குகளும் வாங்கியதாக கிராம மக்கள் சொல்கிறார்கள். இதையொட்டி கிராம மக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னா, நேற்றைய தினம் அங்கே வந்து மறுதேர்தல் நடத்தணும். அந்த பகுதிக்கு மட்டும் மறுதேர்தல், மூன்றாயிரம் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மறுதேர்தல் நடத்தணும். எங்களுக்கு வாக்கு எந்திரத்தில் நம்பிக்கை இல்லை, அதனால பேலட் பேப்பரில் வாக்குச்சீட்டில் வந்து திரும்ப வந்து நீங்கள் தேர்தல் நடத்தணும். இதற்கான பணத்தை நாங்கள் க்ரௌட் ஃபண்டிங் மூலமாக நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. முடிவெடுத்ததுக்கப்புறம் இந்த தேர்தலை நேர்மையாக நடத்தி தர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தாசில்தாரை போய் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. அப்படின்னா maharashtra வில் இருக்கக்கூடிய மக்கள் உறுதியாக நம்புகிறார்கள், வாக்கு எந்திரத்தில் ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பதன் மூலமாகத்தான் அங்கே வந்து இன்றைக்கு மோடியினுடைய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இல்லைன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை நாங்கள் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவில் தேர்தல் ஆணையத்தின் மீதும் வாக்கு எந்திரங்களின் மீதும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதாவது நாங்கள் maharashtra தோத்ததாகட்டும் அல்லது ஹரியானாவில் தோத்ததாகட்டும், இது ரெண்டுக்குமே காரணம் வாக்கு எந்திரமும் தேர்தல் ஆணையமும் தான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அடித்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால சில ஆதாரங்களை கொடுக்க முடிஞ்சிருக்கு, ஆனால் ப்ரூவ் பண்ண முடிஞ்சிருக்கா அப்படின்னா இல்லை. ப்ரூவ் பண்ண வேண்டிய பொறுப்பு யார் கையில் இருக்குது? தேர்தல் ஆணையத்து கையில் இருக்குது. ஆனால் தேர்தல் ஆணையம் காங்கிரசினுடைய குற்றச்சாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? எதுவுமே பெரிய அளவில் சரியான பதிலை சொல்கிறாங்களா, எல்லாம் மழுப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றம் தான் இன்னைக்கு உருவாகுது. அப்போ இந்த இதை எட்டி என்னன்னா, இன்னைக்கு maharashtra சட்டமன்ற தேர்தலில் இந்த கிராமம் சோலாப்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பர்கன்வாடின்னு சொல்லக்கூடிய கிராமத்தை சார்ந்த மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. எங்களுடைய திருப்திக்காகவாவது நாங்கள் பேலட்டில் இங்கே திரும்ப ஒரு ஓட்டிங் ஒன்று நடத்த போகிறோம். இதில் எங்களுக்கு நல்லா தெரியும், பிஜேபி என்று சொல்லக்கூடிய கட்சி, அதனுடைய கூட்டணி கட்சி இங்கே வந்து பெரிய அளவில் வெற்றி பெற முடியாது, இவ்வளவு வாக்குகள் வாங்க முடியாதுங்கிறத நாங்கள் உறுதி செய்து காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது சொல்லி முடிஞ்சதும் தாசில்தார் வழியாக இந்த தேர்தல் த அதிகாரிகளுக்கு தகவல் போகுது. அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, உங்கள் பாட்டுக்கு நீங்களாக முடிவு பண்ணால் எப்படி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக என்னென்னா, இந்த சோலாப்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் நடக்கக்கூடிய இந்த வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தேர்தலை பாஜக, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்தவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இதில் பங்கெடுக்க போவதில்லை, இதை நாங்கள் வந்து புறந்தள்ளுகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, ஏன் மக்கள் இப்படி ஒரு தன்னிச்சையான முடிவுக்கு வராங்க? வாக்கேந்திரங்களின் மீது நம்பிக்கை இல்லை, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு காங்கிரஸ் கட்சி சொல்றத இந்திய மக்களும் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள துவங்கி இருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு maharashtraவில் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னொரு செய்தியை நான் கூடுதலாக சொல்றேன். நாம் ஏற்கனவே சொன்னோம், ஏக்நாத் ஷிண்டே அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை அமித்ஷா நினைச்சா ஒரு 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 பத்து செகண்ட்ல நீ கொடுக்கறத வாங்கிட்டு உட்கார்றா அப்படின்னு சொன்னால் ஏக்நாத் ஷிண்டே இருக்க தான் போறாரு. ஏன்னா அமித்ஷா கிட்டே, ஆர்எஸ்எஸ் பாஜக கிட்டே அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் ஏக்நாத் ஷிண்டே ஏன் வந்து அதை ஒத்துக்காமல் இருக்கிறார்? ஏன் இன்னமும் முரண்டு பிடிச்சிட்டு இருக்கிறார்? இன்னைக்கு பன்னெண்டு நாள் ஆக போகுது, maharashtraவில் முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத இன்னமும் முடிவு பண்ண முடியல. அப்போ அதனுடைய பொருள், ஏக்நாத் ஷிண்டே அப்படிங்கிற நபருக்கு தெரியும், இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது, மோசடி நடந்திருக்கிறது, இது மூலமாக தான் நம்ம வின் பண்ணி இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். அப்போ அதை முன்வைத்து அவர் சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற சந்தேகங்களை இன்றைக்கு வந்து ஊடகங்கள் எழுப்பிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நேற்றுக்கு நடந்த ஒரு செய்தியை சொல்றேன். மிக முக்கியமான மூணு குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் கட்சி முன்வைத்து முன்வைத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஹரியானா தேர்தலில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேட்டரி சார்ஜ், அது ஏற்கனவே நம்ம எல்லாரும் பேசியிருக்கிறோம், பெரும்பாலான ஊடகங்கள் பேசியிருக்கிறாங்க. இது வந்து விசாரிக்கப்படணும். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹரியானாவில் இருபது சட்டமன்ற தொகுதிகளில் நடந்த மிகப்பெரிய மோசடி, அதற்கான ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்குது. எப்படி எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத நாங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறோம். நீங்கள் அது குறித்து உடனடியாக விசாரணை நடத்தணும், அது குறித்து எங்களுக்கு சரியான பதில் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான செய்தி. அடுத்தது maharashtraவில் அவங்க என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் என்ன சொல்லுது, பரகால பிரபாகர் சொன்ன அதே விஷயத்தை சொல்கிறாங்க. அதாவது திடீர் திடீரென்று வாக்குகள் அதிகரித்தது, ஒன்று ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ஐந்து லட்சம், ஏறத்தாழ எழுபது லட்சம் வாக்குகள் எல்லாம் அதிகரிக்குது. அது எப்படி? தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பிட்ட கடந்த காலங்களில் நீங்கள் நூறு நூற்றி நூறு வருட இந்தியாவுடைய வரலாற்றில், தேர்தல் வரலாற்றில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எந்த காலத்திலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பு அப்படிங்கிறது ஒரு சதவீதம் முன்ன பின்னாகும்.
இப்போ ஐம்பது சதவீதம் அப்படின்னா அடுத்த நாள் அவங்க தெளிவாக சொல்லும்போது ஐம்பத்தோரு சதவீதம், ஐம்பத்தோரு அரை சதவீதம் இப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் எட்டு சதவீதம், ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறது மாதிரி எழுபத்தாறு லட்சம் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் எதிர்பார்க்காத விஷயம். அது maharashtraவில் நடந்திருக்கு. இது குறித்து நீங்கள் உடனடியாக பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது இது பற்றி இவ்வளவு நாளும் மௌனம் காத்து கொண்டிருந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்குன்னா, திடீர்னு நேற்றுக்கு ஒரு மீட்டிங் நடத்தியிருக்கிறாங்க. மீட்டிங் நடத்தி என்ன சொல்லியிருக்காங்க, காங்கிரஸ் கூட நாங்கள் பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம், அவங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ திடுத்திடுப்புன்னு எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் தெரியுது. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, maharashtraவுடைய தேர்தல் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரியாக இருக்கக்கூடிய சொக்கலிங்கம் அப்படிங்கிற நபர், அவர் வந்து நேற்றைய தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு தினத்துக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும், ஷைக் சுஜா அப்படிங்கிற ஒரு நபர் வெளிநாட்டில் இருந்து ஒரு ஒரு வீடியோ ஒன்று வந்து போடுறாரு. அது என்ன வீடியோ அப்படின்னா, இவிஎம்மை வந்து மொபைல் ஆப் வழியாக ஹேக் பண்ண முடியும், நம்ம நினைக்கிறவரை வெற்றி பெற வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோவை அவர் வந்து வெளியிடுறார். இப்போது இவர் சொக்கலிங்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவிஎம் மீது இந்த மாதிரியான ஆதாரம் இல்லாத சந்தேகங்களை யாராவது எழுப்பினீங்கன்னா அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், கடுமையான தண்டனைகள் வாங்க கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த ஷைக் சுஜா என்று சொல்லக்கூடிய நபர் இருக்கார் இல்லையா, இந்த ஷைக் சுஜா அப்படிங்கிற நபருக்கு எதிராக அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நீ எப்படி இந்த மாதிரியான வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் இனிமேலாக வாக்கேந்திரங்களை குறித்து யாரும் பேசக்கூடாது, யாரும் எதுவும் செய்யக்கூடாது, அதை கேள்வி எழுப்பக்கூடாது அப்படிங்கிற இடத்திற்கு தேர்தல் ஆணையம் நகருது அப்படின்னா தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு பதட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறதான். இப்போ நான் என்ன கேட்குறேன், ஜனநாயக நாட்டில் எனக்கு ஒரு எந்திரத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அது இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? நேற்றைக்கு க கேரளாவில் இருக்கக்கூடிய ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய சிபிஐஎம் கட்சியினுடைய ஜான் பிரிட்டாஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த அவர் வந்து சில கேள்விகளை முன்வைக்கிறார். எந்த எந்திரமும் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லவே முடியாது இந்த காலகட்டத்தில். அதாவது நவீன தொழில்நுட்பம் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எந்த எந்திரங்களும் பாதுகாப்பானவை அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்ன வேணாலும் செய்ய முடியுங்கிற நிலைமையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும்போது இவிஎம் மீண்டும் மீண்டும் வந்து சரியா இருக்கு அப்படின்னு சொல்றதுல எப்படி ஒத்துக்க முடியுங்கிற கேள்வியை அவர் பாராளுமன்றத்திலே அவர் கேட்டிருக்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா இது? அப்போ ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையமும் இவிஎம்மும் இன்றைக்கு குற்றவாளி கூண்டில் நிற்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சந்தேகம் இந்திய மக்களுக்கு வலுவாக எழ துவங்கி இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.